எப்படி இருக்கும்? நல்லா சிறப்பா இருக்கும், அருமையா இருக்கும். அல்லேலூயா. ஒரு சில புல்லுகள் என்ன ஆகும்? செத்தே போயிடும். அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. அப்படிப்பட்ட மனுஷர்கள் மேல உன் கவனத்தை வைத்து உன்னுடைய லைஃப் நீ என்ன பண்ணிக்காத, நீ வந்து தள்ளி விடாதபடிக்கு, உன்னுடைய லைஃபை நீ வீணாக்காதபடிக்கு நீ மனுஷன் மேல கவனத்தை வைக்காத. அல்லேலூயா. நீ அநேகருடைய வாழ்க்கையில பொல்லாத மனுஷர்களை கவனிச்சு பார்க்கிறோம். ஆமென். அவனை கவனித்து கவனித்து அவனை போலவே நம்மளும் வாழ்றோம். அல்லேலூயா. நம்முடைய ஏக்கத்தை நிறைவேற்றும்படி நம்ம ஜெபிக்கிறோம். நம்முடைய தாக்கத்தை நிறைவேற்றும்படி ஜெபிக்கிறோம். எதுக்காக ஜெபிக்கிறோம்? ஆண்டவரே, அவன் அப்படி இருக்கிறான், என்னால அப்படி இருக்க முடியலையே. அவன் நல்லா இருக்கிறான், என்னால வாழ முடியலையே. அவங்களுடைய 4 காசு எப்போது இருந்துகிட்டே இருக்கு, என் கையில காசே நிக்க மாட்டேங்குதே. இப்படிப்பட்ட நினைவுடையவர்கள் பார்த்தீங்கன்னா தேவ சமூகத்தில் தொடர்ந்து என்ன பண்ண முடியாது, வர முடியாது. கொஞ்ச நாள் வருவாங்க, கொஞ்ச நாள் போயிடுவாங்க, கொஞ்ச நாள் வருவாங்க, கொஞ்ச நாள் போயிடுவாங்க. பணம் வந்து என்ன பண்ணுவாங்க? ஆண்டவரை மறந்துட்டு ரொம்ப தூரம் போயிடுவாங்க. பணம் இல்லைன்னா ஆண்டவர் தேடி வேகமா வருவாங்க. அல்லேலூயா. இது ஒரு பொல்லாத உலகம். நீ யாரெல்லாம் ஆண்டவரை தொடர்ந்து உண்மையாய் பிடிக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஆண்டவரை தொடர்ந்து உண்மையாய் அவரை பின்பற்றுகிறவனை கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? அவனை உயர்த்தி வைக்கிற தேவனா இருக்கிறார். ஆமென். மனுஷனுடைய சூழ்நிலையை பார்க்காதீங்க. மனிதனுடைய சூழ்நிலைகள் உன் இருதயத்தில் வைத்து உங்களை நீங்கள் என்ன பண்ணிக்கூடாது, நீங்கள் அழித்துக் கொள்ளாதபடி உன் நடைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்க. அல்லேலூயா. பொல்லாத மனுஷர்கள் கண்டு என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் விழுந்து விடக்கூடாது. வாசிக்க முடியாதுலே 3 வாசிக்க பார்ப்போம்.
கர்த்தரை நம்பி நன்மை செய்.
எவ்வளவு பெரிய வார்த்தை சொல்றார். கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து எதை மேய்த்துக் கொள்ளுமா?
சத்தியத்தை
சத்தியத்தை மட்டும் மேய்த்துக் கொள். அல்லேலூயா. யாரை நம்பி நன்மை செய்யணுமா?
கர்த்தரை நம்பி.
கர்த்தரை நம்பி. கர்த்தரை எதை நன்மைனா என்ன அனுஷ்கா? நன்மைனா என்ன? நீ தேவனை தேடுவதே ஒரு மிகப்பெரிய நன்மை. ஆமென் சொல்ல. அல்லேலூயா. நீ தேவனை உண்மையாய் தேடுவதே ஒரு மிகப்பெரிய ஒரு நன்மை. யாருக்கு நன்மை? உனக்கு நன்மை. யாருக்கு நன்மை? யாருக்கு நன்மை? அவருக்கு நன்மை இல்ல, உனக்கு நன்மை. நீ ஆண்டவரை தேடுனா உனக்கு மேன்மை. நீ ஆண்டவரை உண்மையா தேடுனா உனக்கு சுக வாழ்வு. நீ ஆண்டவர் உண்மையா தேடுனா உனக்கு என்ன கிடைக்கும்? கிரீடத்தையும் நித்திய ஜீவனை கர்த்தர் உனக்காக வைத்திருக்கிறார். அல்லேலூயா. எங்க குடியிருக்கணுமா? தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்த்துக்கொள். என்ன மேய்க்கணுமா? சத்தியத்தை. ஆடு மாடு தானே புல்லதான் மேயும். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு? சத்தியத்தை மேய்த்துக் கொள்ளுகிறார். சத்தியத்தை எப்படிப்பா மேய்த்துக் கொள்ள முடியும்? எப்படி மேய்த்துக் கொள்வது?
யோபு
சத்தியத்தை எப்படி மேய்த்துக் கொள்வது? ஆத்துமாக்குள்ள ஒரு பசி இருக்கு. உனக்குள்ள ஒரு ஆத்துமா இருக்கு தெரியுமா? இருக்கா இல்லையா? உனக்குள்ள ஒரு ஆத்துமா இருக்கு, நம்புறீங்களா? இருக்கா இல்லையா? அந்த ஆத்துமாக்குள்ள ஒரு பசி இருக்கு. ஒரு சரீரத்துக்கு ஒரு பசி இருக்கா இல்லையா? சரீர பசி வந்தா என்ன பண்ணுவோம்? உடனே நல்லா ஃபுட் எடுத்துக்குவோம், நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும், நல்லா ரெஸ்ட் எடுக்கணும். சரீரம் இவ்வளவு கேட்கும். ஆனா ஆத்துமா என்ன கேட்கும்னா, அது கேட்கக்கூடிய ஒரே ஒரு காரியம் வேத வசனம் மட்டும் தான் கேட்கும். என்ன கேட்கும்? சத்தியத்தை மட்டும் தான் கேட்கும். சத்தியத்தை கொடு எனக்கு, சத்தியத்தை படி, ஓ மூலியமா தான் சத்தியம் எனக்கு வரும் அப்படின்னு சொல்லி ஆத்துமா உன்னை பார்த்து கேட்கும். போய் ஜெபம் பண்ணு, போய் வேதத்தை வாசி, ஆண்டவர் சமூகத்துல காத்திரு, ஏதோ ஆண்டவரோட பேச வரேன்னு ஆத்மா உன்னை பேசிக்கிட்டே இருக்கும். ஆனா நீ என்ன பண்ணுவ? அட போயா தூக்கம் வருது, அட போயா சாப்பாடு நேரமாச்சு, அட போயா மனுஷரை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அட போயா தேவையில்லாத காரியங்கள் யோசிச்சுட்டே இருக்கணும். அல்லேலூயா. நீ ஆத்துமாவை என்ன பண்ணுவ? நீ தேவ சமூகத்துல நீ உயர்த்தணும். யாரை உயர்த்தணும்? உன் ஆத்துமாவை உயர்த்து. யாரை உயர்த்தணும்? உன் ஆத்துமாவை உயர்த்தி காமி ஆண்டவர்கிட்ட. உன் சரீரத்தை தாழ்த்து. சரீரமானது மண்ணுக்கு ஒப்பானது. அல்லேலூயா. அதை நீ மேன்மைப்படுத்தி உனக்குள்ள இருக்கிற ஆத்துமாவை என்ன பண்ணிடாத, உனக்குள்ளே நீ சாகடிச்சு விடாத. ஆத்துமாவை என்ன பண்ணு? எழுப்பி விடு. என் ஆத்துமாவே நீ எழும்பு. அதான் சொல்றாரு தாவீது சொல்றாரு, என் ஆத்துமாவே கர்த்தரை என்ன பண்ணு? ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி.
பரிசுத்த நாமத்தை
என் ஆத்துமாவே கர்த்தரை என்ன பண்ணு? ஸ்தோத்திரி. அல்லேலூயா. அவர் செய்த சகல உபகாரியங்கள் என்ன பண்ணாத, நீ மறந்து விடாத. எத்தனை விதமான நன்மை அவர் செஞ்சிருக்காரு தெரியுமா? அல்லேலூயா. ஆத்துமாவுக்கு நல்ல பலனை கொடுத்திருக்கார், நல்ல கிருபைகளை கொடுத்திருக்கார். அப்ப கர்த்தரை நம்பி என்ன பண்ணு? தேசத்துல நீ நன்மை செய். அல்லேலூயா. வாசிக்க அப்படியே
கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு,
கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு.
அவர் உன் இருதயத்தின் வேண்டுதலை உனக்காக
எவ்வளவு சொல்றாரு பாருங்க, கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியாயிரு. யாரிடத்துல? உன்னை நினைக்கிற மனுஷன் உன்னால என்ன பண்ண முடியாது? மன மகிழ்ச்சியா உன்னால ஒரு கொஞ்ச நேரம் கொடுப்பான். அந்த கொஞ்ச நேரம் சந்தோஷத்துக்காக நீ மனுஷனை தேடி ஓடி அநேக ஒரு ஆத்மாக்கள் என்ன பண்ணக்கூடாது? கரைப்படுத்தி விடக்கூடாது. ஆமென். அல்லேலூயா. தேவ ஜனங்களை இந்த நாட்களிலே நம்ம என்ன பண்ணணும்? கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியா இருக்கணும். எப்படி இருக்கணுமா? மன மகிழ்ச்சி. உன் இருதயத்தின் வேண்டுதல் என்ன பண்ணுவாரா? உன் இருதயத்தின் வேண்டுதல் எல்லாம் யார் நிறைவேற்றுவா? யார் நிறைவேற்றுவா? உன் கவனம் டக்கு டக்குன்னு திரும்புது பாரு. இந்த ஒரு ஏதாவது ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா அப்படியே சக்கு சக்கு டக்குன்னு திரும்பி திரும்பி பார்ப்போம். என்ன வந்துச்சு, என்ன வந்துச்சு, என்ன வந்துச்சு. கவனத்தை இங்க கவிங்க. அல்லேலூயா.
யார் வந்தாலும் வராங்கன்னு பேசுறவங்களை கவனிச்சுட்டே இருந்தா தான் நீங்க கவனிக்கிறேன்னு அர்த்தம். அல்லேலூயா. ஒருத்தர் வந்துட்டா அப்படியே அந்த 4 வார்த்தை விட்டுருவீங்க, 5வது வார்த்தை விட்டுருவீங்க, 6வது வார்த்தை லைட்டா கவனிப்பீங்க, 7வது வார்த்தை அப்பதான் உங்களுக்கு யோசிக்கவே தோணும், ஒருத்தர் பேசிட்டு இருக்காருன்னு தோணும். அல்லேலூயா. இதெல்லாம் என்னன்னா ஒரு தேவையில்லாத சிந்தை, அதெல்லாம் விட்டு விடணும். ஆமென். அல்லேலூயா. அப்ப கர்த்தரிடத்துல மன மகிழ்ச்சியா இரு, உன் இருதயத்தின் வேண்டுதல் என்ன பண்ணுவாரு? அவர் நிறைவேற்றுவார். 2 பாயிண்ட் அழகா சொல்றாரு. கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியா இரு. யார்கிட்ட மன மகிழ்ச்சியா இருக்கணும்? நீ ஆண்டவர்கிட்ட சந்தோஷமா இரு. ஆண்டவர்கிட்ட எப்படிப்பா சந்தோஷம் கிடைக்கும்? ஆண்டவர்கிட்ட சந்தோஷம் கொட்டி கிடக்குங்க. நம்புறீங்களா? யாரெல்லாம் நம்புறீங்க? ஆண்டவர்கிட்ட சந்தோஷம் கொட்டி கிடக்குது. சந்தோஷமா சொல்லுங்க அல்லேலூயா. அவருடைய சந்தோஷத்தை ஒருவன் அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டாலே அதை விட்டு வெளியே என்ன பண்ண முடியாது, அவனால போக முடியாது. அல்லேலூயா. இந்த உலக சந்தோஷத்தை அனுபவிக்கிறாங்க பாத்தீங்களா? உலக சந்தோஷம், அந்த சந்தோஷம் கொஞ்ச நாள் தான் உனக்குள்ள இருக்கும். கொஞ்ச நாள். எத்தனை நாள்? நீ பார்க்கிற அந்த அரை மணி நேரம் சீரியல் வரைக்கும் தான் உனக்கு சந்தோஷம். நீ பார்க்கிற அந்த அரை மணி நேரம் சீரியல் வரைக்கும் தான் உனக்கு சந்தோஷம். நீ சாப்பிடுற அந்த சாப்பாடு கொஞ்ச நேரம் தான் உனக்கு சந்தோஷம். ஆமென். உங்கள்கிட்ட பேசுற பாத்தியா சில மனுஷர்கள் ஒரு 5 நிமிஷம் பேசுவாங்க, அது கொஞ்ச நேரம் சந்தோஷம். இந்த கொஞ்சம் கொஞ்சம் சந்தோஷத்தை அனுபவித்து நித்தியமான சந்தோஷத்தை நீ விட்டு விடாத. அல்லேலூயா. பொல்லாத மனுஷனை விட்டு விலகி இருக்க. எப்போதுமே பொல்லாத மனுஷனோடு நீங்கள் அதிகமாக உறவாடுவதை விட நீங்கள் தேவனோடு உறவாட ஆரம்பிங்க, தேவனோடு பேச ஆரம்பிங்க, தேவனுடைய சத்தத்தை கேட்க ஆரம்பிங்க. ஒருவன் தேவ சத்தத்தை கேட்பானால் உனக்கு நேராய் வருகிற எல்லா சத்தமும் கர்த்தர் நிர்மூலமாக்குவார். அல்லேலூயா. நீங்க மனுஷனுக்கு நேரா எவ்வளவு சத்தம் வருது தெரியுமா? எவ்வளவு சத்தம் வருது? உனக்கு நேரா சாபமான வார்த்தைகள் வருது, உனக்கு நேரான தேவையில்லாத வார்த்தைகள் வந்து நேரா அடிக்குது. ஆமென். உன் மனதை பாதிக்கிற மாதிரி சில சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கு. அல்லேலூயா. நீ தேவ சத்தத்தை கேட்க ஆரம்பிச்சுட்டா உலக சத்தம்லாம் ஆட்டோமேட்டிக்காவே அடங்கிடுங்க. ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. உனக்கு நேராய் வருகிற உலக சத்தம் எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா அடங்கிடும். எல்லாமே என்ன பண்ணும்? காணாம போயிடும். அப்ப உலகத்துக்குள்ள இல்லாதபடி நீங்கள் கர்த்தருக்குள்ள வாழ விரும்புங்க, கர்த்தருக்குள்ள ஜீவிக்க விரும்புங்க, கர்த்தருடைய சத்தத்தை கேட்க ஆரம்பிங்க. அல்லேலூயா. கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியா இருந்து அவர் என்ன பண்ணுவாரா? இருதயத்தில் வேண்டுதலை, இருதயத்துல பல வேண்டுதல் இருக்கும். வேண்டுதல், வேண்டுதல், வேண்டுதல். இன்னைக்கு மனுஷன் அந்த வேண்டுதல் நிறைவேறாம தான் ஓடிக்கொண்டிருக்கிறான். ஆமென். வேண்டுதல் நிறைவேறணும், வேண்டுதல் நிறைவேறணும், வேண்டுதல், வேண்டுதல், வேண்டுதல். நிறைய பேர் எங்க தூரம் போவாங்க? இங்க இருந்து நேரா எங்க போறாங்க? வேளாங்கண்ணிக்கு போறாங்க. எதுக்கு போறாங்க? தான் வேண்டுதல் நிறைவேறதுக்காக போறாங்க. ஆனா இயேசு சொல்றாரு, நீ கர்த்தரிடத்துல மனமகிழ்ச்சியா இரு. ஆமென். யார்கிட்ட? கர்த்தர் எங்கேயா இருக்காரு? வேளாங்கண்ணியா இருக்காரு?
கர்த்தர் எங்க இருக்கிறாரு? கர்த்தர் வந்து வேளாங்கண்ணில கிடையாது. மனுஷங்க தேடி ஓடுறாங்க, அங்க கிடையாதுப்பா. ஆண்டவரே உன் இருதயத்தில் அவர் வாசம் செய்கிறார். அல்லேலூயா. அவரை தினம் தினம் நினைத்து நீ மனமகிழ்ச்சியா இருந்தாலே உன் இருதயத்தின் வேண்டுதலை கர்த்தர் என்ன பண்ணுவார்? நிறைவேற்றுவார். ஈஸியா சிம்பிளான விஷயம். என்ன விஷயம் அது? ஒரு சிம்பிளான மேட்ரு. நீ மனுஷன் சந்தோஷமா இருக்காத, ஆண்டவர்கிட்ட சந்தோஷமா இரு. ஆமென். கீழே வாசிங்க. உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை என்ன பண்ணுவாரு?
அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
உன் காரியத்தெல்லாம் அவர் வாய்க்க பண்ணுவாருங்க. ஆமென். உன் வழியை முதல்ல கர்த்தர் என்ன பண்ணும்? உன் வழியை, உன்னுடைய வழியை என்ன பண்ண? முதல்ல கர்த்தர்ட்ட ஒப்பு கொடு, ஒப்பு கொடு. உன்னுடைய பாதையெல்லாம் அவர்கிட்ட ஒப்பு கொடுத்துரு. உன்னுடைய செய்கையெல்லாம் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துரு. நீ நினைக்கிறதெல்லாம் கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்துரு. அல்லேலூயா. சில பேர் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துருன்னு சொல்லிட்டு மறுபடியும் மனசுலயே வச்சுக்கிட்டு இருப்பான். மனசுல என்ன பண்ணும்? மனசுல ஒரு அம்மா, ஒரு சின்ன கதை சொல்ற, கவனமா கேளுங்க. ஒரு வயதான அம்மா, அவங்களுக்கு வயசு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 50-60 வயசு இருக்கும் அவங்களுக்கு. ரோட்டுல கூடை தலைமையில வச்சு நின்றுருந்தாங்க ரொம்ப நேரமா. தலைமையில கூடையை வச்சு, அந்த கூடை நிறைய பழங்கள் இருக்கு, கூடை நிறைய பழங்கள் இருக்குது, தலைமையில வச்சு நிக்கிறாங்க. நின்ன உடனே பஸ் வந்துருச்சு. என்ன வந்துருச்சு? பஸ் வந்த உடனே பஸ்ல ஏறிட்டாங்க. ஏறின உடனே நம்ம அந்த கூடையை என்ன பண்ண, தலையை விட்டு கீழே மறுபடியும் இறக்கவே இல்லை. என்ன பண்ணல? இறக்கவே இல்லை. அப்படியே சுமந்துக்கிட்டே வர்றாங்க. என்ன பண்றாங்க? சுமந்துக்கிட்டே சுமந்துக்கிட்டே வர்றாங்க. அப்ப கவனிங்க, சுமந்துக்கிட்டே வரும்போது அந்த கண்டக்டர் சொல்றாரு, ஏமா உன்னையும் உன் கூடையும் சேர்த்தாப்புல யார் சுமக்கிறா? என் பஸ் சுமக்குது, அப்புறம் ஏமா உன் கூடையை உன் தலைமையிலேயே சுமந்துக்கிட்டு வர்ற? அல்லேலூயா. அப்பதான் நம்ம உணர்றாங்க, ஆமா இல்ல பஸ்ல நான் ஏறிட்டேன்ல. அப்பதான் அவங்க என்ன பண்றாங்க, கூடைய கீழே இறக்கி வைக்கிறாங்க. நிறைய பேருக்கு இந்த பாரம் இருக்கிறதுனால அது உணர மாட்டேங்கிறாங்க. ஆண்டவர் சொல்ற பாரத்தை கீழே இறக்கி வச்சிரு. அல்லேலூயா. உன் வழியை என்ன பண்ண, கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்துட்டு அமைதியா இரு, நிதானமா இரு. அல்லேலூயா. நீ வழியை கர்த்தர்ட்ட ஒப்பு கொடுத்துட்டாலே உன் பக்கமாய் கர்த்தர் வந்து விடுவார். அல்லேலூயா. உன் பக்கமாய் என்ன பண்ணுவார் கர்த்தரு? அவர் வந்து விடுவார். உன்னையும் கூட யார் சுமக்கிறார்? அந்த பஸ் சுமக்கும் போது நீ கவலைப்படலாமா? அல்லேலூயா. அப்ப இந்த நாட்கள்ல உன் பாரத்தெல்லாம் உன் வலியெல்லாம் நீ ஆண்டவர் மேல வச்சுட்டு பொல்லாத மனுஷர் மேல எரிச்சல் அடையாதீங்க. பொல்லாத மனுஷர் மேல கவனம்.